Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாயன் செந்தில்குமார் இருக்காரு. ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம நேயர்கள் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பதிவா இருக்க போது பண வரவை அதிகரிக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அது எல்லாமே அவங்களுக்கு பயனுள்ளதாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு நிகழ்ச்சியிலும் ரொம்ப சிம்பிளா அந்த பண வரவுக்கு நம்ம தாந்திரீக முறையில என்ன மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தலாம்?
கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா தனம் தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தானியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு வெரைட்டியில் வருது, அதுதான் வந்து அன்னபூரணி. தனம் என்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா தேவைக்கும் ஒரு முக்கியமான ஒரு மூலப்பொருள் தேவைப்படுது, அதுதான் பணம். ஸோ அப்போ தனதானியம் எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய ஐஸ்வர்ய தேவதை அப்படிங்கிறதுங்க நம்ம இருக்கும். எப்படி நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் 8 திக்கு தேவதைகளும் பார்த்திங்கன்னா நின்று அப்படியே தசாஸ்துன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிற அந்த ஒளி மட்டும் எப்போதுமே நம்ம கூட இருக்கணும். அதுதான் ஆறா ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது மகா தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளோட உள்ளத்தில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது பார்த்திங்கன்னா அதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றுறாங்க பார்த்தீங்களா, அதுவும் ரொம்ப முக்கியம். புகை போடுதல் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காற்றலை இருக்குது, பஞ்சபூதத்தில் ஒவ்வொன்றையும் கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கிளென்ஸ் பண்ணலை அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன ஆகும், வீட்டில் சுத்தமே பண்ணலைன்னா என்ன ஆகும், இந்த குப்பை சேரும் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் ஒரு உள்ளமும் உள்ளமே கோயில் அப்படிங்கிற அந்த இடமும் சுத்தமாக இருக்கணும், நம்ம பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். அதாவது நான் பவர்ஃபுல்லாக பவித்திரமாக இருக்கணும்னு சொல்கிறேன். இந்த பவித்திரம்ங்கிற அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். இந்த பவித்திரம் தான் பார்த்தீங்கன்னா தெய்வம் நின்று ஆடும். மனசு லயம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆலயம் லயம், ஆலயம் மாதிரி நம்மளுடைய பூஜை இருக்கணும். அதேமாதிரி லயம் லயத்து இருக்க வேண்டும், அமைதி இருக்க வேண்டும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள் நிறையா சொல்லியிருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கோரக்கர் சித்தர் என்ன சொல்கிறாருனாக்கா அவர் சொன்னது தான் இந்த ரொம்ப முக்கியமான ஃபலம். அதாவது கோரக்கர் சித்தருடைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறைய மெடிசனாக இருந்தாலும் இந்த பரிகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக ஒன்று சொல்லியிருப்பார் மூலிகைகள் எடுக்கிறதுல. அதுதான் kuppaimeni. உடம்பு மட்டும் குப்பையாக இருக்கணும், குப்பை என்ற மேனியை சுத்தம் செய்யும் ஆணி எதுன்னு கேட்டிங்கனாக்கா இந்த kuppaimeni. ஸோ அப்போது மேனி சுத்தமாக இருக்கணும், பளபளவாக இருக்கணும், டஸ்ட் இருக்கக்கூடாது, அங்கே பேராற்றல் இருக்க வேண்டும், பேர் நஷ்டம் இருக்கக்கூடாது. இதுதான் அதோடைய விஷயம். இது குப்பை மேனிக்கு உண்டு. அதே தான் நம்ம மருந்தாக சாப்பிட்டோம்னா எப்பேற்பட்ட வியாதியும் குப்பை மேனியும் மஞ்சளும் எடுத்து சும்மா கொஞ்சம் ஒரு உருண்டை டெய்லி ஒரு 48 நாள் சாப்பிட சொல்லுங்களேன், அது கேன்சராகவே இருந்துட்டு போகுது. கொஞ்சமாக, அதாவது துவையல் சைஸில் நிறையா எடுக்க வேண்டாம், சும்மா ஒரு சின்ன ஒரு கோலி குண்டு சைஸில் வந்து குப்பை மேனிலையும் கொஞ்சம் 2 சிட்டிகை மஞ்சளையும் மிக்ஸ் பண்ணி யார் ஒருத்தவங்க காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுக்கிறாங்களோ 48 நாள், இதுதான் விடாமுயற்சிங்கிறது. 48 நாள் கழிச்சு தான் அதோட ரிசல்ட்டே தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உடம்பு உடம்பா இருக்கும். அதனால் பிளட் பியூரிஃபிகேஷன் இருக்கும், பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் வீட்டில் இன்றைக்கி நம்ம பரிகாரமாக சொல்ல போடக்கூடிய தன தானியத்துக்கு விருத்திக்கு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஸ்டக் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த பிணி அப்படின்னு கேட்டிங்கன்னா பண வரத்துக்கான பிணி, காற்று பிணியாகும்.
அதேமாதிரி எண்ணம் பிணியாகும். உள்ள இருக்கவங்களுடைய மைண்ட் திடீர்னு அப்செட் ஆயிரும். கிரக கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகம் சரியில்லை, பிளானட் சரியில்லை. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த காற்றலையோடு நம்ம சுவாசிக்கும் பொழுதும் கூட நம்ம புத்தி பேதலிச்சிடும். என்னன்னே தெரியாமல் நான் பாட்டுக்கு சொல்லிவிட்டேன், என்னன்னே தெரியாமல் நான் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லலை, காரணம் அந்த நேரத்தில் எனக்கு ஏதோ பிளாங்க் ஆகிடுச்சு. நம்ம காலையில் எழுந்திரிச்சிக்கிறோமா, குளிக்கிறோமா, நம்ம இந்த பவுடர் kuppaimeni பவுடரை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த இலையை நல்லா காய வச்சிடணும். காய வச்சு நம்ம என்ன காஞ்ச பிறகு நம்ம பவுடர் கையாலே பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம். அதில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கோங்க, பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். ஸோ இதை எடுத்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பொடியை தான் நம்ம என்ன பண்ணுறோம், விளக்கில் போட்டு விளக்கு ஏற்றுறோம். விளக்கு நல்ல நிலையில் எரியும் பொழுது சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் உள்ளே போட்டு விளக்காக ஏற்றும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிணி நாசமாகும்.
ஓகே, இது காமாட்சி விளக்குலேயே போட்டு ஏற்றலாம்.
எந்த விளக்கில் வேணாலும் ஏற்றலாம். மண் விளக்கு, இதில் வீட்டில் தெய்வ அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு இதுதான். இது இன்னும் மகா சக்தியை கொடுக்கும். பணம் லட்சுமி கடாட்சம் அப்படின்னா லட்சுமி ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்து நான் சொன்னால தெய்வ கம்ஃபர்ட், அது அந்த கம்ஃபர்ட்டாக இருக்கும், மன அமைதி இருக்கும். அதேமாதிரி உள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்கள் கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க. நம்ம நின்று மனசார ஒரு நல்ல விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா, வரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை சுரமாக கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த விளக்கில் போடக்கூடிய விஷயம். அப்போது kuppaimeni இலை எவ்வளோ முக்கியம், பயங்கரமான முக்கியமாக இருக்கு இல்லையா?
இது பொடி பண்ணி நம்ம பயன்படுத்தணுமா இல்லை இலையே அப்படியே பயன்படுத்தணுமா?
இலையாகவே போடலாம், பட் பொடியாக போட்டால் நல்லது. ஏன்னா நம்ம மஞ்சள் சேர்க்குறோம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் சேர்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலை நிறையா இருக்கட்டும். ஒரு 100 கிராம் இலை பவுடர் இருக்குன்னு வச்சுங்களேன். kuppaimeni powder நாட்டு மருந்துகளே கிடைக்கிது. இப்போ 100 கிராம் பவுடருக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் ஒரு 10 கிராம். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த குவான்டிட்டியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதுமான விஷயம்தான். நான் சொன்ன இந்த 3 ரேஷியோலையுமே பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எந்த காலத்துலேயுமே நம்ம போடலாம். அதேமாதிரி புகை, இந்த புகை தான் எப்பேற்பட்ட பகையும் விரட்டும் அப்படின்னு சொல்லுவேன். kuppaimeni இலை, வேர், தண்டு, அது டோட்டலாக எல்லாத்தையுமே காய வச்சு அத்தனையுமே பவுடர் பண்ணிக்கிறோம். சின்ன சின்னதாக அந்த தண்டெல்லாம் என்ன பண்ணுறோம், சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுறோம். ஸோ அதெல்லாம் இடித்து பவுடர் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக வரும். நம்ம விளக்கில் போடுறது வெறும் இலை மட்டும்தான் போடுறோம். இது சமூலம் அப்படின்னாக்கா தலை, இலை, பூ, வேர் வரைக்கும். kuppaimeni இலை இப்போ வந்து சமூலமாக எடுத்துக்கிறோம். அதேமாதிரி குங்குளியம் எடுத்துக்கிறோம், அப்புறம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறோம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு புகையாக போட போகிறோம், அவ்வளோதான். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த புகை வந்து பச்சை சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பால் சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டையுமே என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இதுக்கும் கால அளவு கிடையாது, காலையில் சாயந்தரம் எப்போ வேணாலும் போடலாம். இது பணம் இருக்கிற இடத்துல நம்ம கேஷ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அற்புதமாக அந்த காலத்தில் மறைத்து வைக்கப்பட்ட ஒரு புகை, பணப்புகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணிங்கன்னா அந்த காலத்துலலாம் பெரிய பெரிய கேஷ் பாக்ஸ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ எல்லா காலத்துலேயுமே போடலாம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெரிய அந்த இதெல்லாம் ஃபுல்லெல்லாம் காட்டுவாங்க, ஃபுல்லாகவே அந்த புகை பவுடர் உள்ளே போகிற வரைக்கும். அது பார்த்திங்கன்னா என்றைக்குமே வற்றாத ஜீவநதி போல் பண வசியத்தை இது கொடுத்துரும். ஸோ அதுதான் இந்த புகை போடுற இடம். அதேமாதிரி வீட்லேயும் காட்டலாம், கேஷ் பாக்ஸ் மட்டும் கிடையாது, வீட்டில் காட்டலாம், நம்ம போகக்கூடிய காரில் காட்டலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த வாகன தடை அப்படின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவிட்டி தான் சில சில இது கவன சிதறனால ஆக்சிடென்ட்ஸ்லாம் வர்றது காரணம். ஸோ காரில் காட்டலாம், நம்மளுடைய பூஜை அறையில் காட்டலாம், பிஸ்னஸ் பிளேஸில் காட்டலாம், கல்லாப்பெட்டியில் எடுத்துக்கலாம். இந்த புகை மிக மிக ஒரு ரகசிய பொடினே சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில்.
ம்.
ஆனால் இது சொல்லுவாங்களே, எப்படி வசம்பு வந்து உங்களுக்கு வந்து பேர் சொல்லாததுன்னு சொல்லி மறைச்சி வச்சுருந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதேமாரி தான் kuppaimeni நம்மளோட வாசலே கிடக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் சாதாரணமான விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த அட்ராக்ஷன் கொள்ளுது.
ம்.
ஸோ இந்த மாதிரி புகை போடுறதுக்கு ரொம்ப இதாக காற்றலையோடு இருக்கக்கூடிய விஷயம்.
ம், ம்.
தீபத்தினோட என்ன நெருப்போடு வருது.
ம்.
அடுத்தது நம்ம பார்த்திங்கன்னா லாக்கெட், உடம்போடு இருக்கக்கூடிய லாக்கெட்.
ம்.
அந்த வேரை வந்து என்ன பண்ணுறோம், இதை மட்டும் வெள்ளிக்கிழமை எடுக்கணும். வெள்ளிக்கிழமை நம்ம குளிச்சுட்டு அந்த நசி நசி மூலிகை சாபம் நசி, அவ்வளோதான்.
ம். ம்.
நசி நசி மூலிகை சாபம் நசி, அவ்வளோதான்.
ம்.
இதை நம்ம என்ன பண்ணுறோம், அது மேலே மஞ்சள் தண்ணியை தெளிச்சிட்டு செடி மேலே நான் வந்து அதுகிட்ட ஒரு பர்மிஷன் கேட்குற மாதிரி நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு அதை எடுத்துகிட்டு, ரொம்ப பெரிய செடி இல்லாமல் நார்மலாக, ஏன்னா லாக்கெட் சின்னதாக தானே இருக்க போகுது, நார்மலான செடியை எடுத்துகிட்டு நகம் படாமல், நகத்தில் கிள்ளக்கூடாது.
ம். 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 ம்.
ஸோ அப்போ ஏதாவது கட்டையில் வச்சு நச்சு எடுத்துக்கிட்டு அந்த ரூட் அதை உள்ளே வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் உள்ளே போட்டுக்கிறோம், பச்சை கற்பூரம் உள்ளே போட்டுக்கிறோம். ஸோ அவ்வளோதான். அடுத்து லாக்கெட்டாக எடுத்து நம்ம போட்டுட்டாக்கா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொல்வாக்கு செல்வாக்கை பெருக்கக்கூடிய எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவ் லாக்கெட். இல்லை நான் பூஜை ரூமில் எனக்கு போட முடியாது, நான் பூஜை ரூமில் வச்சுக்கிறேன் அப்படின்னாக்கா அதே பெருசாகவும் லாக்கெட் கிடைக்கிது. அதை வாங்கி அதே வேறு மஞ்சள் பச்சை கற்பூரம் உள்ள வச்சுட்டு பணம் இருக்கிற இடத்துல வச்சாலே போதுமான விஷயந்தான்.
ம்.
ஸோ இது இன்னும் அட்ராக்ஷன் கொடுக்கும். ஸோ செல்வ வளம், அதான் சொன்ன தன தானிய லாபம்.
ம்.
இந்த லாபம் அப்படிங்கிற ராசி என்னென்னா, நம்ம ஒரு 100 ரூபா போட்டோம்னா 150 ரூபா லாபம் கிடைக்கணும். 100 ரூபா போட்டு நம்ம 50 ரூபா தான் லாபம் கிடைச்சுன்னா அது நஷ்டம்.
ம். ஆமா.
ஸோ அந்த வாஸ்து கோளாறு, பணத்தடைக்கான வாஸ்து கோளாறு இருக்குது பார்த்தீங்களா, அது வாய்க்கோளாறுன்னு சொல்லலாம்.
ம். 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 ம்.
சில சமயத்தில் பார்த்திங்கன்னா நான் பாட்டுக்கு ஒரு சீக்கிரட்டை சொல்லிவிட்டேன், நான் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டேன், அது எனக்கே ஆப்பாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி நின்று நிதானித்து ஒரு விஷயத்த சொல்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சொல்வாக்கு செல்வாக்குக்குள்ளே அடங்கியிருக்கு.
ம்.
ஸோ இது மாதிரி தாயத்தாவும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல லாக்கிட்டு நம்ம கேஷ் பாக்ஸ்லேயும் வச்சுக்கலாம், பூஜை ரூம்லேயும் வச்சு அதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி நம்ம சொல்கிற விஷயங்கள் ப்ரே பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஆக மொத்தத்தில் kuppaimeni மகாமேனி ஆகும்.
ஓகே. இந்த லாக்கெட் ஆண்கள், பெண்கள் 2 பேருமே பயன்படுத்தலாம்.
யார் வேணாலும் போடலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தீட்டு தொலக்கங்கள்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
ஸோ அதனால் அவங்க எப்போ வேணாலும் இந்த தாலியில் லேடிஸும் தாலியில் சின்ன லாக்கெட்டாகவும் செஞ்சு பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இல்லைன்னா அவங்க வந்து இடுப்பில் கூட போட்டுக்கலாம்.
ம்.
ஸோ இல்லைன்னா நம்ம இதெல்லாம் எனக்கு வீட்டில் பெருசாக நம்பிக்கை இல்லை, நான் தனியாகவே வச்சுக்கிறேன்னு சொன்னாக்கா நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஸோ இது நான் ஆஃபீஸ் போகும்போது இதை போட்டு போக முடியாது அப்படின்லாம் ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஆக நமக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஓட்டம் இருக்கிறது அப்படின்னா அதான் அது வந்து சுந்தர கலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த கலையை கொண்டு வந்துடும்.
ஓகே.
அப்போ சுந்தரக்கலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா எப்பொழுதுமே சுந்தரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சுபமாக, அழகாக, லட்சியமாக, லட்சணமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் தான் இந்த கலை.
ம். ம்.
அந்த கலை ஓட ஆரம்பிச்சிச்சுனாலே நமக்கு நம்ம போகிற இடத்துலலாம் வெற்றி தான்.
ம். ஓகே. இது மாற்றம் பண்ணுமா சார்? இப்போ சில பொருட்கள் நம்ம மாத்தணும்னு சொல்லுவோம்ல, அந்த மாரி இது மாத்த தேவைப்படும்.
இப்போது வேறு வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு வருஷம், அதுக்கப்புறம் அதோட பவர் கம்மியாயிரும்.
ம்.
நம்ம அதை எடுத்துகிட்டு இல்லைன்னா இதெல்லாம் என்ன பண்ணுறோம், ஓடுற ஆற்றுலையோ எங்கேயாவது விட்டுட்டு கால்படாத தூரத்தில் எங்கேயாவது காடு வசதி வச்சுட்டு புதுசாக செஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ஒரு 1 இயர் வச்சுக்கலாம்.
ம்.
1 இயர்க்கு அப்புறம் எந்த விதமான எந்த ஒரு லாக்கெட்டாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, வெள்ளியில் எத்தனை நாள், ஒரு 6 மாதம், பவுன்னா ஒரு 5 வருஷம், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இதை வந்து நம்ம காப்பர்லையோ லாக்கெட்லையோ எதில் வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்.
மினிமம் 1 இயர். அதுக்கப்புறம் நம்ம புதுசாக செஞ்சு போட்டுக்க வேண்டியதான்.
ஓகே. இது குழந்தைங்களுக்கு போட்டு விடலாமா சார்?
100% குழந்தைக்கெலாம் போட்டிங்கனாக்கா அவங்க அறிவு ஞானம்லாம் நல்லா இருக்கும். அதேமாதிரி அவங்க கிட்டக்க எந்த நெகட்டிவிட்டியும் அண்டாது.
ம்.
உடல் ஆரோக்கியம், அது சொல்லுவாங்களே அந்த மாந்தி தோஷம், திடீர்னு பார்த்தா என்ன ரீசன்னே தெரியாமல் அடுத்தவங்களுடைய கண் பார்வையில் திருஷ்டிலாம் கிட்டக்க வர வாய்ப்பே கிடையாது.
ம். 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 ம்.
ஸோ குழந்தைங்களுக்குலாம் குட்டி அழகாக kuppaimeni இலை பவுடர், அதேமாதிரி பார்த்திங்கன்னா அந்த வேர் உள்ளே வச்சு பச்சை கற்பூரம் வச்சு லாக் பண்ணி போட்டு பாருங்கள், அவங்ககிட்ட எந்த விதமான நெகட்டிவ் நெட்ஒர்க்குமே வராது டோட்டலாகவே.
ம். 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 ம்.
அவங்க பாட்டுக்கு ஜாலியாக சந்தோஷமாக அவங்க ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருப்பாங்க.
Okay sir.
குழந்தைங்க, சின்னவங்க, படிக்கிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க அத்தனை பேருக்குமே அது தாராளமாக பாதுகாப்பும் கூட.
ஓகே. எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையா இருக்கு.
அதனால தான் சொல்கிறேன், ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, குப்பை என்ற மேனியை தங்கமாக மாற்றக்கூடிய மிக சாகாவரம் பெற்ற மூலிகை இந்த kuppaimeni.
<laughs> ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இவங்க எல்லாருக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை. அது மட்டும் இல்லாம பணவரவை இது வந்து அதிகரிக்கும். அதை எப்படி பயன்படுத்தலாமும் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.